ப்ரொஃபஷ்னலான பேச்சாளர் ஆகிட்டோம். இப்போ லக்ஷ்மி பிரியா மாதிரி அந்த அப்பழுக்கில்லாத பேச்சு இருக்குல்ல, அதுக்கு கொஞ்ச நாள் அது மேடையில் பேச விட்டிங்கன்னா எங்களை மாதிரி ப்ரொஃபஷ்னலாக வந்துடும். எப்போ சிரிக்கணும், எப்போ முடிக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி சாதாரணமாக இருந்துச்சுல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்திரபாபு வந்து ஒரு தடவை டெல்லிக்கு போனப்போ ஜனாதிபதி வந்து அப்போது ராதாகிருஷ்ணன் அவர் சந்திரபாபுடைய மிகப்பெரிய ரசிகர். அவர் வந்து அவரை ஜனாதிபதி மாளிகைக்கு கூப்பிட்டு ஒரு பெரிய கலைஞனா எதிரில் அந்த சோஃபாவில் உட்காந்துக்கிறார். நான் உங்கள் பெரிய ரசிகன் பாபு அப்படின்னு சொல்கிறார் ஜனாதிபதி. ஒரு பாட்டு பாடுங்க அப்படிங்கிறார். உடனே சந்திரபாபு வந்து அந்த நான் ஒரு முட்டாளுங்க பாட ஆரம்பிக்கிறார். ராதாகிருஷ்ணன் வந்து கண்ணை மூடி அதை கேட்குறாரு. கேட்ட உடனே பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு சந்திரபாபு குரங்கு மாதிரி தாவி ஜனாதிபதி மடியில் போய் உட்காந்துட்டார். சுற்றி AK-47லாம் வச்சுன்னு பாதுகாவலர் மாதிரி. அவர் என்ன பண்ணுறதுனே தெரில. உட்காந்ததோடு மட்டும் இல்லை, போய் அவர் கன்னத்தை தட்டி, அவர் ஜனாதிபதி, டேய் நீ பெரிய ரசிகன்டா அப்படிங்கிறாரு. அதாவது அந்த புரோட்டோகாலு அதெல்லாம் ஆர்டிஸ்டிங்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ லட்சுமி பிரியா பேசும்போது நான் அதான் ஃபீல் பண்ணேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நான் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பெரிய ஆதங்கத்தில் ஒன்று வந்து அசதா வந்து இன்னும் அவருடைய ஒர்க்குக்கு தகுந்த உயரத்தையோ வெளிச்சத்தையோ அடையலை அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துன்னே இருக்கும். இந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டதுனால அவர் அப்படிலாம் அடைய மாட்டார். ஆனால் அவ்வளோ ஒர்க் பண்ணிக்கிறார் ரொம்ப காங்கிரீட்டாக. ஒரு தடவை ஜெயமோகன் வந்து இவர் ராமமூர்த்தி இங்கே கூப்பிட்டு வந்தார் 10,000க்கு. அவர் எழுதும்போது அந்த டிராவல் பற்றி எழுதும்போது சொல்கிறார், நான் முகையூர் அசதா ஊர் வழியாக 10,000க்கு வந்தேன் அப்படின்னு எழுதினார். அது ஒரு ஊர் வந்து ஒரு ரைட்டர் மூலமாக ஒரு மொழிபெயர்ப்பாளர் மூலமாக தான் சொல்லப்படணும். இந்த ஊர் வந்து நான் வந்து கி. ராஜ நாராயணன் ஊர் தான் இடைச்செவல் அப்படிதான் சொல்லப்படணும். இடைச்செவலில் கி. ராஜ நாராயணன் பிறந்தார் அப்படி கிடையாது. அதனால் நான் ரொம்ப பர்பஸாக அசதா இந்த மீட்டிங் வரணும்னு கூப்பிட்டேன். உடனே அவர் வரேன்னாரு. அவ்வளோ புத்தகங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு நல்ல வாசிப்பாளர். அசதாவை பேச அழைக்கிறேன். என்னுடைய நண்பர் டி.கே. சந்திரன் வந்து விட்டார். அவரை மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன். அவர் தான் சென்னை சில்க்ஸில் வேலை பார்த்த எம்ப்ளாயி தான் சொல்கிறார்.